வணக்கம். வேதமும் விஞ்ஞானமும் என்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். விஞ்ஞானத்தின் உதவியோடு நாங்கள் பல காரியங்களை சாதித்து விட்டோம் என்று பலர் சொல்வதுண்டு. அவர்கள் சாதித்து விட்டதாக சொல்லக்கூடிய விஷயங்கள் பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பாகவே வேதத்தில் சொல்லப்பட்டவைகள்தான். கர்த்தர் அவை எல்லாவற்றையும் எழுதி வைத்திருக்கிறார். இப்படியாக கர்த்தர் அறிவியல் சம்பந்தமாக வேதத்தில் என்னென்ன விஷயங்களை எல்லாம் சொல்லியிருக்கிறார், பின் நாட்களில் அவை மனிதர்களால் கண்டுபிடிக்கப்பட்டு வேதம் சொல்வதுதான் உண்மை என்று எப்படி நிரூபிக்கப்பட்டது என்று பல விஷயங்களை இந்த நிகழ்ச்சியில் பேசுகிறோம். இன்றைக்கும் நம்மோடு கூட சாலமோன் ஐயா அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களுடன் சில காரியங்களை பேசலாம். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கிறீங்க? வணக்கம் தம்பி, நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? நான் நல்லா இருக்கேன் ஐயா, நல்லா இருக்கேன். இந்த சேனலில் வர்ற எல்லா நிகழ்ச்சியும் நான் பார்க்குறேன். ரொம்ப பிரயோஜனமாக இருக்குது தம்பி. ரொம்ப நல்லா எடுத்துருக்கிறீங்க. சேனலில் நிறைய பேர் ஒர்க் பண்ணி நல்லா பண்ணுறீங்க. ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்குது. அதுவும் நீங்கள் நைட் வந்து ஒம்பது மணிக்கு நிகழ்ச்சிகளை போடுறீங்களா பாருங்கள். அதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு இட்லியும் சுகர் இல்லாமல் ஒரு காஃபியும் குடிப்பேன். தெரியும் காஃபி நல்லது இல்லை, உடம்புக்கு நல்லதுன்னு தெரியும். என்ன பண்ணுறது, பழகிட்டேன், வேறு வழி இல்லை. அதுக்கப்புறம் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து குடும்பமாக அந்த நிகழ்ச்சியில் பார்ப்போம். ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்குது தம்பி. ரொம்ப நன்றி ஐயா, ரொம்ப நன்றி. பாருங்கள், தொடர்ந்து இந்த நிகழ்ச்சிக்கு நான் உங்களை அழைத்ததன் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வேதத்தில் இருக்கிற சில விஷயங்களை நான் உங்கள் மூலமாக தெரிஞ்சுக்க விரும்புகிறோம். நம்ம பேசலாமா ஐயா? கண்டிப்பாக தம்பி, பேசுவோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா எல்லா நிகழ்ச்சியிலும் நீங்கள் தான் வந்து கேள்வி கேட்பாங்க கேட்பீங்க. சரி, நம்ம கொஞ்சம் வித்தியாசமாக நம்ம பண்ணுவோன்னு சொல்லிட்டு இந்த நாள் நிகழ்ச்சியில் விஞ்ஞானம் சம்மந்தமாக நான் சில கேள்விகளை கேட்குறேன். நீங்கள் அதுக்கு உண்டான ஏற்ற பதிலை சொல்லுவீங்கன்னு நம்புகிறேன். சரி, வேதத்தை நான் பேசுகிறேன், விஞ்ஞானத்தை நீங்கள் பேசுகிறீங்களா? கண்டிப்பாக ஐயா, கண்டிப்பாக. சரி, ஓகே. அதாவது இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான ஒரு வசனத்தை நம்ம மனசில் வந்துச்சு, அந்த வசனத்தை எடுத்துக்கலாம். அது ரிலேட்டடாக சில விஷயங்களை பேசுவோம். பாருங்கள், ஆதியாகமம் ரெண்டு இருபத்தி ஒன்றில் கர்த்தர் சொல்கிற ஒரு வசனம், அதை நான் சொல்கிறேன் பாருங்களேன். கர்த்தர் ஆதாமுக்கு வந்து அயர்ந்த நித்திரையை வர பண்ணினார்.
அந்த நி நித்திரை வந்ததுக்கப்புறம் ஆதாம் வந்து நித்திரை அடைந்தான். அவன் நித்திரையை அடைந்த பின்பு விலா எலும்புகளை ஒன்றை எடுத்து அந்த இடத்தை வந்து தேவன் வந்து சதையினால் அடைச்சிட்டாராம். அந்த வசனத்தை பார்த்தீங்கன்னா தேவன் வந்து ஆதாமுக்கு அயர்ந்த தூக்கத்தை கொடுக்குறாரு. நித்திரைன்னா நீங்கள் வந்து மரணத்தை பற்றி சொல்ல, சில பேர் மரணம்னு நினச்சிடக்கூடாது, அது இல்லை. நித்திரை என்பது வந்து அயர்ந்த ஒரு தூக்கத்தை வந்து கொடுக்குது. அதுக்கப்புறம் தான் ஆதாமுடைய எலும்பை எடுத்து தேவன் வந்து என்ன பண்ணுறாருன்னா ஒரு மனுஷியை உண்டு பண்ணுறாரு. இந்த வசனத்தை நீங்கள் வாசிச்சிருக்கிறீங்களா? ஐயா, நான் இந்த வசனத்தை வாசிச்சிருக்கிறேன். இந்த சம்பவம் எனக்கு நல்லா தெரியும் ஐயா. சரி, அப்படின்னா நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கட்டுமா? மனுஷன் தூங்கும்போது விலா எலும்பு எப்படி எடுக்க முடியும்? அப்படி எடுத்தால் என்ன ஆகும்? ஐயா, தூங்கும்போது எப்படி எடுக்க முடியும்? ஆதாம் தூங்கும்போது எடுக்கலை, ஆனால் அயர்ந்த நித்திரை வரும்போது தான் எடுத்தாங்கன்னு போட்டிருக்கு. அப்படின்னா தூக்கம் வேற, அயர்ந்த நித்திரை வேற. கரெக்டு தானேயா நான் சொல்கிறது? கரெக்டு தான் தம்பி. அப்போ தேவன் எப்படி எடுத்தார்? அப்படி எடுக்கும்போது ஆதாமுக்கு எந்த வலியும் வந்த மாதிரி தெரியல. உங்கள் விஞ்ஞானத்தில் ஆப்ரேஷன்ன்ற பேரில் வந்து மயக்க மருந்தெல்லாம் கொடுத்து எலும்பெல்லாம் எடுக்கிறீங்களே, எலும்பு ஆப்ரேஷன்லாம் பண்ணீங்கல்ல, இதெல்லாம் வேதத்திலிருந்து தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. கரெக்டு தான் ஐயா நீங்கள் சொல்கிறது. நான் கூட சில புஸ்தகத்தில் படிச்சிருக்கிறேன். தம்பி, நான் இன்னொரு விஷயம் சொல்கிறேன் பாருங்கள். நான் சின்ன பையனாக இருக்கும்போது எங்கள் தாத்தா எனக்கு சொல்லியிருக்கிறாரு, அந்த காலத்தில் ஆப்ரேஷன்கள் பண்ணும்போதெல்லாம் வந்து மயக்க மருந்தெல்லாம் எதுவும் கிடையாது, அப்படியே வலி வேதனையோடு தான் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஐயோ, அது பெரிய நரக வேதனையாக இருக்குமே ஐயா. வேறு என்ன பண்ணுறது தம்பி? அவங்க அந்த வலியை குறைக்கிறதுக்கு ரொம்ப வேகமாக ஆப்ரேஷன் பண்ணிவிடுவாங்களாம். வேறு என்ன தெரியுமா பண்ணுவாங்க? வலிக்காமல் இருக்கிறதுக்கு ஆல்கஹால் கொடுப்பாங்க. சில நேரங்களில் இராணுவ வீரர்கள் யுத்தத்தில் அடிபடும்போது கட்டையை வாயில் கடிச்சிக்க சொல்லிட்டு ஆப்ரேஷன் பண்ணுவாங்களாம். ரொம்ப கஷ்டம் தம்பி இதெல்லாம். ஐயோ, நினச்சாலே பயமாக இருக்கியா, ரொம்ப கஷ்டம். கஷ்டம்தான் தம்பி. எங்கள் தாத்தா இந்த கதையெல்லாம் எனக்கு சொல்லியிருக்கிறாரு. எனக்கு ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் ஞாபகம் இருக்குது. அதுக்கப்புறம் மருந்தெல்லாம் கொஞ்சம் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆமாய்யா, அதுக்கப்புறம் தான் அனஸ்தீஷியாலாம் கண்டுபிடிச்சாங்க. நீங்கள் சொன்ன பாயிண்ட் வந்து கரெக்டான பாயிண்ட்டு தான். இந்த தூக்க மருந்தெல்லாம் வேதத்தின் அடிப்படையில் தான் எல்லாமே கண்டுபிடிச்சிருக்காங்கய்யா. தம்பி, நான் இன்னொரு விஷயம் சொல்கிறேன் பாருங்கள். வேதத்தின் அடிப்படையில் தான் நிறைய விஷயத்தை வந்து உலகத்தில் கண்டுபிடிச்சிருக்காங்க. நீங்கள் தான் ப்ரோக்ராமில் சொல்கிறீங்களே, மாம்சத்தின் உயிர் ரத்தத்தில் இருக்கிறது, மனமகிழ்ச்சி நல்ல ஔஷதம் அப்படிலாம் சொல்கிறீங்கல்ல. தம்பி, ஆண்டவருக்கு வந்து எல்லாமே தெரியும். அவர் சொல்கிறத தான் மனுஷங்க வந்து இங்கே ஒன்றும் அங்கே ஒன்றுமா கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிக்காத எவ்வளோ விஷயம்னா பைபிள் இருக்குதுப்பா. ம், கரெக்டு, உண்மைதான் உண்மைதான் ஐயா. அதாவது ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தாறாவது ஆண்டு தான் doctor William T G Morton anaesthesia வந்து கண்டுபிடிச்சார். அதுக்கு முன்னாடி சில ஆராய்ச்சிகள்லாம் பண்ணியிருக்காங்க, ஆனால் அது ஒன்றும் அவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக வரலையா. அதுக்கப்புறம் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஜேம்ஸ் யூத் சிம்சன் குளோரோஃபார்ம் வந்து பயன்படுத்தியிருக்கிறார் ஐயா.
பார்த்தீங்களா, பைபிளை வச்சு தான் எல்லாமே கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஒருவேளை பைபிளில் போடலன்னு வச்சுருக்கோங்க, மனுஷங்களால் இதெல்லாம் கண்டுபிடிச்சிருக்க முடியுமா? கண்டிப்பாக கண்டுபிடிக்க முடியாது. இன்றைக்கி வரைக்கும் மனுஷன் வந்து வலியிலேயே துடிச்சிட்டு இருக்க வேண்டியதுதான். கரெக்டு தான் ஐயா. ஆண்டவர் மட்டும் இல்லைன்னா மனுஷனுக்கு எதுவுமே சாத்தியம் இல்லை. அது மட்டும் இல்லையா, மயக்க மருந்து கண்டுபிடிக்காமல் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆப்ரேஷன் வந்து ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருந்திருக்கும். மருத்துவத்துறை வந்து வளர்ச்சி அடையாமே போயிருக்கும். இந்த ஆர்கன் டிரான்ஸ்பிளான்டேஷன்லாம் பண்ணுறாங்கல்ல, அதெல்லாம் எதுவுமே பண்ண முடியாமல் போயிருக்குங்கய்யா. எல்லாத்துக்கும் மேலே உயிரிழப்புகள்ன்றது தவிர்க்க முடியாத ரொம்ப அதிகமாகவே வந்திருக்குங்கய்யா. கரெக்டு தான் தம்பி, கரெக்டாக சொன்னீங்க. ஒன்று மட்டும் நல்லா மனசில் வச்சுக்கோங்க, கர்த்தரை மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அதுவும் நம்ம எல்லாம் கடைசி நாட்களில் இருக்கிறோம், ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் தம்பி. உண்மைதான் ஐயா. இந்த வசனத்தை நான் மீண்டும் ஒரு முறை வாசிக்கிறேன். அப்போது தேவனாகிய கர்த்தர் ஆதாமுக்கு அயர்ந்த நித்திரையை வரப்பண்ணினார். அவன் நித்திரை அடைந்தான். அவர் அவன் விலா எலும்புகளில் ஒன்றை எடுத்து அந்த இடத்தை சதையினால் அடைத்தார். அப்படியானால் அனஸ்தீசியா மனிதர்களால் உருவாக்கப்பட்ட மயக்க மருந்து என்பது ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தாறாம் ஆண்டுதான் முதன் முறையாக கண்டுபிடிக்கப்பட்டது. ஆனால் தேவனாகிய கர்த்தர் இது போன்ற காரியங்களை ஆதியிலே எழுதி வைத்திருக்கிறார். அதனால தான் தம்பி நம்ம சொல்கிறோம், வேதம் சத்தியம், சமூலமும் சத்தியம். மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். வணக்கம்.